அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஆடி பன்னெண்டு, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் July இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று ஆடி பூர்வம், அதே போல் நாக சதுர்த்தி. இன்று கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. ஆடி பூர்வத்தில் பூநூல் மாற்றலாம், பூநூல் மாற்றுறவங்க மாற்றிக்கங்க. அதே போல் இந்த ராகு கேது தோசை இருக்கிறவங்க இன்றைய நாளில் ராகு கேது தோஷத்தை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ராகு கேது தோஷம் முழுதுமாக கழிஞ்சிடும். ஏன்னா இன்று நாகசஷ்டி என்பதால் நாகதேவன் அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி ராகு கேது தோஷத்தை கழிச்சு விடுவார். கருத்தில் கொள்ளுங்க. மறக்காமல் ராகு கேது தோசை இருக்கிறவங்க இன்று தவறு விடாதீங்க. காளாஸ்தியில் ராகு கேது தோஷம் கழிக்கிறாங்க. அதே போல் உங்கள் அருகாமையில் இருக்கிற கோயிலில் எங்கனாச்சும் ராகு கேது தோசை கழிச்சாங்கன்னா மறக்காமல் போய் இன்று தவறு விடாமல் அந்த ராகு கேது தோஷத்தை கழிச்சிங்க. ராகு தோசை ராகு கேது தோஷத்தை கழிச்சிட்டிங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தீரும். வருமானம் பெருகும். மன கஷ்டம், பொருள் கஷ்டம் அனைத்தும் நீங்கி ராகு பகவான் கேது பகவானால் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழலாம். அதுலேயும் ராகு லான் போட்டு லக்கணம், அங்கேருந்து இரண்டாம் இடம் மிக முக்கியம். அதில் ராகு இருந்துச்சுன்னா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, பிரச்சனையே கொடுத்துன்னு இருக்கும். வாழ்க்கையில் மன கஷ்டமும் பொருள் கஷ்டமும் இருந்து கொண்டே இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் லான் போட்டிருக்க லக்கணத்திலேருந்து நாலாவது இடம், அந்த இடத்துல ராகு இருந்தாலும் தாய் தாய்க்கு உடல்நிலை பாதிப்படையும். தாய் மூலம் அந்த ஜாதகருக்கு எந்த பலனும் கிடைக்காது. தாய் வழி உறவில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும்.
கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இன்று ராகு கேது தோஷத்தை கழிப்பது மிகவும் சிறப்பு. அதே போல் ரெண்டாம் இடத்தில் கேது இருந்துச்சுன்னா திருமணத்தை தடைப்பட்டுரும். அதே போல் இந்த ரெண்டாம் அதிபதிக்கு கேது பகவானான அஸ்வினி மக மூலம் நட்சத்திரத்தில் சாரம் கொடுத்துருந்துச்சுன்னா அதுவும் திருமணத்தை தடை பண்ணும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இன்று ராகு கேது தோஷத்தை போய் க கழித்து நீங்கள் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றிரவு எட்டு மணி வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தி மூணு வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்ப ராசி கும்ப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு இந்த சந்திராசனம் துணை புரியும். அதனால் கவனமாக இருங்க. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாகதான் பார்த்துட்டு எடுங்க. முக்கியமாக பிரேக் பிடிக்கிறதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. அதே போல் இந்த தொலைதூரத்து அலுவலகத்துக்கு செல்கிறவங்க, தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்களாம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் கருத்தில் கொள்ளுங்க. என்னை சந்திராசனம் தடங்கள், மனசோர்வு, அலைச்சல், விபத்து, நிம்மதியின்மை இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். பொருள் விரையும், பண விரையும், எது எது நம்மளுக்கு மன உளைச்சலை கொடுக்குமோ அனைத்தையும் சந்திராசனம் ஏற்படுத்தும். அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்து இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்துலேருந்து ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்தினா மிக சிறப்பு. அதே போல் எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டு கொண்டிருந்தால் சுப ஓரையை பயன்படுத்தி இந்த கௌரி நல்ல நேரத்தில் இயக்கினால் உங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி அடையும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் ஆதி காலத்தில் அரசர்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் பயன்படுத்தியது. அதை நம்ம இப்போ பயன்படுத்தினா நம்மளை அற்புத பலனை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அந்த காலத்தில் இருந்த ஞானிகளும் சரி, ரிஷிகளும் சரி, அனைவரும் மனிதர்கள் தான். எப்படி அவங்களால் அந்த இறையர்களெல்லாம் பெற முடிந்தது? தூய்மையான மனமும் உண்மையான அன்பும் நேர்மை, ஒழுக்கம், இது அடிப்படையிலேயே அவங்க இறைவனை நாடினாங்க. இறைவனும் அவங்களுக்கு அருள் புரிந்து அவங்களும் ஒரு ஞானியாக ஆக்கிறதுக்கு அவர் அருள் அருள் செய்தார். கருத்தில் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளாலேயும் அதுபோல் மாற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. கண்டிப்பாக மாற முடியும். இறையருள் கிடைத்து விட்டால் வாழ்க்கையில் நம்மளுக்கு எந்த சுகமும் தேவையில்லை. மனிதனாக பிறந்தது முதல்ல இந்த உலகத்தில் பாவம். மூன்று வேளை உணவுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுனுக்குறாங்க. அதெல்லாம் பூர்வ புண்ணிய கர்மா. கருத்தில் கொள்ளுங்க. இருக்கிறதுக்கு இடம், உயிர் வாழறதுக்கு உணவு, இது இரண்டுத்துக்காக தான் இந்த மனித குலமே போராடி கொண்டிருக்குது. எவ்வளோதான் கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் அது பயனற்றது. உங்களால் முடிந்த உதவிகளை இல்லாத ஏழை மக்களுக்கு செய்யுங்க. இன்று ஆடிப்பூரம் வேற. இன்று நீங்கள் இந்த அன்னதானம் இல்லாதவங்களுக்கெல்லாம் என்னென்ன இல்லையோ இருக்கிறவங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா கழிந்து நீங்கள் இறையருளை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. பணத்தை அப்படியே வைத்து கொண்டிருந்தால் அது எந்த பிரயோஜனமும் இல்லை. இது தெரிந்தும் அனைவரும் தவறு செய்கிறாங்க. கேட்டால் வாரிசுக்குன்றாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பிரம்ம. நல்லா புரிஞ்சுங்க. இறையருளை பெறணுன்னா இருக்கு இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க உணவு அளித்தால் போதும். மனிதன் உயிர் வாழ உணவு தான் முக்கியம். அந்த உணவை கொடுத்தீங்கன்னாவே அவங்களுடைய மனம் உங்களை வாழ்த்தும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராவுகாலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு. குளிகை மதியம் ஒன்று முப்பது மூணு. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். இன்று சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு பார்த்து தான் கற்பூரமாக விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துகிறார். இன்று அற்புதமான நாள். இன்று உங்களுடைய கோரிக்கைகள் எது வைத்தாலும் நிறைவேறும் நாள், தோஷங்கள் விலகும் நாள். இந்த நாளை பயன்படுத்தி அனைத்து மகிழ்ச்சிகளும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழுமாறு இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த நாளை தவற விடாதீர்கள். உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் வேணுமோ, என்னென்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ இன்று இறைவன்கிட்ட போய் வேண்டுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆடிப்பூரன், நாகசஷ்டி இரண்டு அருளாலையும் உங்களுக்கு மனம் என்ன நினைக்குதோ அது நடக்கிறதுக்கு நூறு சதவீதம் இறை அருள் கிடைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான பகைகள், கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள், உடல் வாதிகள், வீண் விரயங்கள் இதெல்லாம் இன்று வரத்துக்கு அதிக வாய்ப்பு. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டி ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் பெண்கள்கிட்ட மிக கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அப்புறம் பின்னாடி இங்கே பயந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் இன்று மிகவும் அமைதியாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் கணவன் கிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஏன்னா பிரச்சனைகள் இன்று பெரிதாக ஆகக்கூடிய நாள். இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த நாளை பயன்படுத்துங்க.
கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நட்பு வட்டார விரியடிய நாள், அற்புதமான நாள். இன்று பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க. நண்பர்களால் நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நண்பர்கள் மூலம் இன்று மனம் விட்டு பேசி இன்று பொழுதை கழிப்பீர்கள். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். தடங்கல்கள், பண விரயங்கள், உடல் வியாதிகள் இதெல்லாம் வர்றதுக்கு இந்த நாள் துணை புரியும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. ஒரு உடல் சோர்வு, ஒரு களிப்பு, உடல் வாதிகள், பண விரயம், அலைச்சல் இதெல்லாம் ஏற்படுத்தி இன்று அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் தடங்கள், தாமதம், மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் விழிப்புணர்வோடு செய்யுங்க. அது நல்லதா கெட்டதா, நம்மளுக்கு விரயம் ஏற்படுமா இல்லை மன உளைச்சல் கொடுக்குமா என்று சிந்தித்து செயல்படுங்க. உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இன்று கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு லாபமும் ஒரு வெற்றியும் உள்ள மகிழ்ச்சியும் கிடைக்கும். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் மிக மிக சிறப்பு, மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், நெருக்கம் அதிகமாகும். அதேபோல் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி வருமானம் பெருகும். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ஏற்படுறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு துணை புரியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, சிக்கலான நாள், சிந்தனை சிதறக்கூடிய நாள், மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள், மனதில் ஒரு தெளிவின்மை இல்லாத நாள். அதனால் பெண்கள்கிட்ட மிகவும் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு எந்த ஒரு செயல் செய்தாலும் அது சிந்தித்து செயல்படுங்க.
எந்த ஒரு செயல்லையும் நன்மையும் இருக்கும், கெடுதலும் இருக்கும். அதனால் மகர ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. முக்கியமாக பெண்கள்கிட்ட இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், மன கஷ்டம், ஒரு அதாவது எப்படின்னா ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு நாளாக உங்களுக்கு மாறிடும். அதனால் மிக விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்குங்க. உங்கள் முன்னோர்களை வணங்கி அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டியும் பரிசுகளை பெறுவீங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களுடைய பேச்சு கேட்பாங்க. அதே போல் இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு கும்பராசிக்காரர்கள் இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் இந்த மீன ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும். அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் சிந்திச்சு செய்யணும். கணவன் மனைவிடையும் வர பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து செல்லணும். அலுவலகத்திலும் சக ஊழியர்கிட்ட அனுசரித்து செல்லணும். மேல் அதிகாரிகிட்டையும் மரியாதையோடு வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த நாள் நீங்கள் கழிக்கணும். இல்லைன்னா ஏகப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகளை தரக்கூடியது. இன்னும் அந்த ராகு கேது தோஷத்தில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு பாதிப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா மீன ராசிக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துருக்குது. அதனால் இந்த நாள் மறக்க முடியாத நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். எக்காரணத்து கொண்டும் தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. அதனால் இன்று முழுவதும் நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை தற்காத்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இன்று சந்திராஷ்டமம் இருப்பதால் மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திடும். ஏன்னா சந்திராஷ்டமம் அது வேலை கண்டிப்பாக செய்யும்.
அதனால் இன்று மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொண்டு இறையர்களால் அனைத்து இன்பங்களும் பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அனைத்து ராசிக்காரர்களும் இன்ற இன்றைய ஆடிப்பூரம் நாளில் பெற்று வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய எம்பெருமான் சிவபெருமானையும் முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமானையும் அனைவருக்கும் பயனுள்ள கடவுள் முருகப்பெருமானையும் வணங்கிக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.